Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நாடுகளின் ஜிம்பூலில் வைத்து வனவிலங்கு மனித மோதல் தடுக்கும் விதமான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் கூடலூர் வன பாதுகாவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிதிர்காடு வனசரகர் ரவி, தேவாலா வனசரகர் சஞ்சீவி, தேவாலா வனசரகர் ஐயனார் போன்றோர் உடனிருந்தனர். கலந்தாய்வு கூட்டத்தில் கூடலூர் வனப்பாதிகளை வெங்கடேஷ் பிரபு கோவில்ல இந்த புதிய தித்திக்கும் நன்னாளில் நாம் ஒரு புதிய முயற்சியை கையெடுத்து இனி வரும் காலங்களில் வனவிலங்கு மனித மோதலை தடுக்கும் பொருட்டு பல்வேறு முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். அதற்காக கடுமையாக உழைத்திட வேண்டும் என்றும் கூறினார். இதுவரை, அதாவது நான் பதவியேற்ற இந்த நாள் வரை பெரிய அளவில் எந்தவொரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. அதற்கான கடுமையான முயற்சி எடுத்து வனவிலங்கு மனித மோதல்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். அதற்கு காரணம் உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய கடுமையான உழைப்பும் தான் என்று கூறினார். சேரம்பாடி வனச்சரகத்தை பொறுத்தளவு யானைகள் உடைய இறப்பு எதுவும் இதுவரை இல்லை. அந்த வனச்சரகம் மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு உள்ளனர். அவருக்கு எனது வாழ்த்துக்கள் என்றும், பல வனச்சரகங்களில் யானைகள் மின்வேலியில் அல்லது சேற்றிலோ அல்லது தகாத உணவுகளை உட்கொண்டு இறந்திருக்கக்கூடிய அதை நாம் இனி தடுப்பதற்காக நாம் முடிந்த அளவு முயற்சிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். யானையை கண்காணிக்கும் பணியில் தொடர்ந்து நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். நான் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு தர வேண்டுமோ அனைத்து ஒத்துழைப்பும் செய்து தருவேன் என்றும், இனி வரும் காலங்களில் ட்ரோன் கேமராக்கள் போதுமான அளவு நமக்கு தேவைப்படுகிறது. அது வாங்குவதற்கான முயற்சி மேற்கொண்டு அந்த ட்ரோன் கேமராக்கள் மூலம் யானைகளை கண்காணிக்கும் பணியில் நாம் சிறப்பாக செயல்பட்டு ஊருக்குள் யானை வரவிடாமல் தடுத்து நிறுத்துவதற்கான பல நடவடிக்கைகளை நாம் இன்னும் கையாள வேண்டியுள்ளது. அதனால் இனி வரும் காலங்களில் இதைவிட அதிகமான பணிகளில் ஈடுபட்டு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டுமென கூட்டத்தில் அவர் எடுத்துரைத்தார்.